Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து ஜீரா ரைஸ் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் அதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து கோவக்காயில் நான் வந்து கிரேவி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஜீரா ரைஸ் பார்த்துருவோம். அதுக்கு நான் வந்து பச்சை பட்டாணி, காய் பட்டாணி கிடைக்கல அப்படிங்கிறதுனால நான் வந்து பயிர் பட்டாணி எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு ரெண்டு கை அளவுக்கு பயிர் பட்டாணி எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த ஜீரா ரைஸ்க்கு பட்டாணி கொஞ்சம் கூடுதலாக நான் வந்து இன்றைக்கி போட போகிறேன். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இந்த பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஓவர் நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு எட்டு மணி நேரம் நமக்கு வந்து நல்லா ஊறி வரணும். அப்போ தான் நமக்கு நல்ல சாஃப்டாக வேகும் போது நல்ல சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பட்டாணியை நம்ம குக்கரில் வேக வச்சுக்க போகிறோம். நம்ம எந்த கப்பால் பயிர் எடுக்கிறோமோ அதால் ரெண்டு மடங்கு அளவுக்கு தண்ணி நான் வந்து விட்டுருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துடுறேன். இதை நல்லா நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து குக்கரை மூடிட்டு நான் வெயிட்டும் போட்டாச்சு. ஒரு மூணு விசில் வந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு எட்ஜஸ்லேயும் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு இதை வந்து நாலு இதாக இருக்கிற மாதிரி நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சிக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிட்டோன்னா நமக்கு உள்ளேயும் நல்லா வெந்து வந்துடும். அதுக்காக நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக கட் பண்ணாமல் முக்கால் பதம் வரைக்கும் நான் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கோவக்காய் முடிய என்கிட்ட இருக்குது. இந்த கோவக்காயை மட்டும் போட்டு நம்ம பண்ணணும். ரொம்ப அதிகமாக கோவக்காய் போடக்கூடாது. ஏன்னா நம்ம பண்ண போகிறது கிரேவிங்கிறனால ஒரு டுவெல் நம்பர்ஸ் வரைக்கும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். வச்சுட்டு கொஞ்சம் சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வச்சிருக்கிற கோவக்காயை சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து கேஸை சிம்மில் வச்சுட்டு நான் அப்படியே பொரிய விட்டுருக்கேன். ஒரு பக்கம் வந்து நல்லா செவந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். நம்ம அப்படியே விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து திருப்பி போட்டிருக்கேன். ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் சிம்மில் வச்சு தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். அப்படியே எண்ணெயை வடிய வச்சுட்டு நான் இதை பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம ஃப்ரை ஆனதை நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு போட வேண்டிய மசாலா என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நான் வந்து ரெண்டு மூணு பிரிஞ்சி இலை, நாலே நாலு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாமே நான் வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் பொரிய விட்டுடுவோம். அதே எண்ணெயிலேயே நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது பொரிஞ்ச உடனே நம்ம பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இது கூட பார்த்திங்கன்னா ஒரு மூணு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு கால் இன்ச் அளவுக்கு இஞ்சி, மூணே மூணு பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போது வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி, இஞ்சி, பூண்டு விழுதையும் நம்ம வந்து சேர்ந்து சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி போட்டுட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான மசாலாவையும் நம்ம சேர்த்துருவோம். இது கூட நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக ஒரு ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அதே ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கரம் மசாலா நான் வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கும் குறைவாகவே தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டதுக்கு அப்புறமா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பையும் நான் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இதோடைய பச்சை ஸ்மெல் எல்லாமே நமக்கு போய் நல்ல ஒரு வாசனை வர்ற அளவுக்கு கொஞ்சம் ட்ரையாகவே நான் வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு ரா ஸ்மெல் எல்லாம் போய் நல்ல ஒரு மனம் வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. சுற்றி வர நமக்கு எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நமக்கு வந்து நல்லா கொதி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி வர நமக்கு பபிள்ஸாக வந்துட்டு கொதி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற கோவக்காயும் சேர்த்துருவோம். இந்த கோவக்காய் வந்து பாதி அளவுக்கு நமக்கு வெந்து வந்திருக்கு. இன்னும் பாதி அளவு நமக்கு நல்ல வெந்து வரணும். அதனால இதை போட்டதுக்கு அப்புறமா நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். நல்ல ஒரு கொதி வந்து வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. லிட் ஓப்பன் பண்ணிவிடுவோம். இது கூட நான் வந்து நாலு துண்டு அளவுக்கு தேங்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை ரெண்டுத்தையும் போட்டுட்டு நல்லா ஃபைனாக நான் வந்து தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துடுவோம். இது போடும்போது நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதுக்காக நான் இது சேர்த்துருக்கேன். இதுலேயே கொஞ்சம் தண்ணியும் விட்டுட்டு அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். கோவக்காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இதை சேர்த்துக்கணும். எனக்கு நல்லாவே வெந்துடுச்சு, கொலசலாக நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை விட்டு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நமக்கு நல்ல திக்காக வர ஆரம்பிச்சிடும். அதனால பக்கத்தில் இருந்துட்டு கைவிடாமல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல திக்காக இந்த அளவுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரணும் நமக்கு. அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கூட கடைசியாக நான் வந்து கசூரி மேத்தி போட்டுக்கிறேன். காஞ்ச வெந்தய கீரை இதை போடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இதை போட்டுட்டு நல்லா கசக்கிட்டு தான் நான் வந்து போட்டிருக்கேன். அப்படியே போட்ட போடுறதை விட கையால் நல்லா கசக்கிட்டு போட்டோன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நமக்கு ஆற ஆற நமக்கு பதம் மாறும். அதனால் இதை இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆற விட்டுடுவோம். நம்மளுடைய கோவக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஜீரா ரைஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூட நான் வந்து ஒரு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். முக்கால் பதம் வரைக்கும் நமக்கு இந்த வெங்காயம் வந்து வதங்கி வரணும். இப்போ நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ஏன்னா நமக்கு இந்த வெங்காயம் வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடுவோம். இது வதக்கிட்டு இருக்கும் போதே இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். ஏன்னா நம்ம வந்து பச்சை பட்டாணியும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால உப்பு மட்டும் டேஸ்ட் பார்த்துட்டு குறைச்சலாவே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். உப்பை போட்டுட்டு நம்ம இந்த வெங்காயம் வதக்கும் போது சீக்கிரம் நமக்கு வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சிருக்கிற பட்டாணியும் சேர்த்துருவோம். நம்ம எந்த அளவுக்கு பட்டாணி சேர்க்கமோ அதுதான் நமக்கு இந்த சாதத்தில் டேஸ்ட் கொடுக்கும். நான் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே பட்டாணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து பச்சை பட்டாணி போட்டுட்டு நல்லா இந்த வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம இது சேர்த்தோம்னா தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். இதையும் நல்லா நமக்கு ரா ஸ்மெல் போயிட்டு நல்ல ஒரு வாசனை கொடுக்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைஸ் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். நான் வந்து ரெகுலராக வடிக்கிற ரைஸ் தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பாஸ்மதி ரைஸில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் பட்டாணி, கரம் மசாலா, அதுக்கப்புறமா நம்ம போட்டுக்கிற சால்ட் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ட்ரையாக இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம வச்சிருக்கிற சாதத்தை நம்ம இந்த க இதில் போட்டுக்குவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரைஸ் மேலே ஃபுல்லாக போட்டிருக்கேன். நல்லா ஆறி வந்துருச்சு. சூடாக இருக்கும் போது நம்ம கிளறணுன்னா நமக்கு உடஞ்சி வந்துடும். அதனால் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். ரொம்ப அழுத்தம் கொடுத்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு உதிரியாக கொலசல் எதுவும் வராமல் நமக்கு ரைஸும் உடையாமல் நமக்கு வந்து வந்துடும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சாதம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நமக்கு டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம கடைசியாக தான் நம்ம சேர்த்துக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு வாசனையோட, அதுவும் சூடாக சாப்பிடும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நெய் விட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம் அவ்வளோதான், நம்மளுடைய ஜீரா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய ஜீரா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி பச்சை பட்டாணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்களும் இந்த அளவு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை வேண்டாம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக கூட சேர்த்து பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஆற விட்டுடுவோம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்மளுடைய லஞ்ச் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஜீரா ரைஸ், அதுக்கு சைட் டிஷ்ஷாக கோவக்காயில் நான் வந்து கிரேவி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டோன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். இந்த கோவக்காய் கிரேவியோடு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி ஜீரா ரைஸோடு தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஒயிட் ரைஸில் கூட நீங்கள் இந்த கிரேவியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரா ரைஸோட இந்த கோவக்காய் கிரேவியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.